எனக்கு மாடியில் இருக்கிற மணி பிளான்ட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க கைஸ். இப்படி வளர்ந்து, இப்படி வளர்ந்து, இப்படி வளர்ந்து, இப்படி வளர்ந்து, இப்படி கீழே தரையில் போய் விழுந்து கிடக்கு பார்த்தீங்களா? அப்படியே கீழே தரை வரைக்கும் போயாச்சு. இது ஒரு ஆலமரம். கூடு வச்சிருக்கு பாருங்க குருவி. ஹலோ, இப்படி பாருங்க, ரெண்டு இலையும் சேர்ந்து உள்ளால கூடு வச்சு முட்டையெல்லாம் ஒன்றும் காணோம், பொரிச்சு பறந்து போயாச்சு. கூடு மட்டும்தான் இருக்குது கைஸ். பாருங்கள், ஒரு கீரை அழகாக வித்து விட்டுச்சு. இசட் பிளான்ட் எவ்வளோ அழகாக இருந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடீனியம் செடி. இதை காட்டுறதுக்காக வேண்டி தான் இப்போ வீடியோவை ஸ்பெஷலாக. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா இந்த செடி. குத்தா வேற லெவல் கைஸ். பாருங்க, ஒரு பிரவுன் கலரில் ஒரு பூ பூத்து காஞ்சிருக்கு கைஸ். 2 நாளாக நான் கவனிக்காமல் இருந்திருக்கேன். அந்த பூ வந்து 2 நாள் வரைக்கும் இருக்கும். கேட்டிங்களா எப்படி பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பூ. அவ்வளவு பிடிக்கும். சிலர் இது யூடியூப்பில் என்ன வச்சுருக்காங்க தெரியுமா? இப்படி பறிச்சுக்கிட்டு இந்த கம்பு வரக்கூடிய இடத்துல அதை எடுத்துட்டு ஒரு ஸ்டோன், கோல்டன் ஸ்டோன் மாதிரி எல்லோ ஸ்டோன், ப்ரௌன் ஸ்டோனுன்னு ஒவ்வொரு வகையான ஸ்டோன் எல்லாம் வச்சுக்கிட்டு அதை ஒரு பெரிய வீடியோவாட்டு க்ரியேட் பண்ணி போட்டிருப்பாங்க பார்த்துடுங்க. அதனால தான் அது உங்கள்கிட்ட ஸ்பெஷலாக காட்டணுங்கிறதுக்காக வேண்டியதான் இந்த பதிவு. இந்த பிரவுன் கலர் ஃப்ளவர் நல்லா இருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சரியா? ஐயோ ஐயோ, எனக்கு பார்த்து பார்த்து ஆசை தெரியல. மிஸ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இது பூத்துட்டு இருக்கும்போது வந்து எடுக்கிறதுக்கு இல்லாமல் நான். டாட்டா, எல்லாத்துக்கும் டாட்டா சொல்லு. குருவி மாதிரியே இருக்கா?